உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சாதி பற்றி தெரியாதவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கேட்கிறார்கள் என்று ராகுல் காந்தியை குறிப்பிடும் வகையில் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் பேசியிருப்பதை காங்கிரஸ் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரை பற்றிய கொச்சையான பேச்சு என வன்மையாக கண்டித்திருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்க்கலாம்.
ராகுல் காந்தி எந்த ஜாதியாக வேணாலும் இருக்கட்டும், இந்தியாவோட இந்தியாவில் வாழ்கிற ஏழை மக்கள் அவங்களுக்காக அவங்க ஜாதி அடிப்படையில் அவங்களுக்கு உண்டான சதவீதத்தை வழங்க சொல்லி கேட்கும்போது அவர் ஜாதியை முத்திரை கொத்தி ஒதுக்கணும்னு நினைக்கிறது தவறு.
பிஜேபி எம்பி பேசியிருப்பது தவறான செயல், ரெண்டாவது கண்டனத்துக்குரியது. ஒரு இந்திய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி ஒரு ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு தான் நடத்த சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நடத்த நடத்தாமல் இருக்குது. இது அவர் கேட்கறது தவறாக தவறு இல்லை. மேலும் இவங்க வந்து இந்த செயலை வந்து அவர் கேட்கும் போது இதை வந்து ஒரு இழிவான அவர் எந்த ஜாதின்னு கேட்கறது வந்து தவறான செயல், கண்டனத்துக்குரியது.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு சொல்லி எல்லா மாநிலமும் சொல்லுது, அவரும் சொல்றாரு. ஒரு எதிர்கட்சிங்கிற தலைவர் சொல்லக்கல, நீ சாதாரண ஒரு எம்பி வந்து நீ அது ஜாதி என்னன்னு அவரை நீ அவமதிக்கிறது மகா தப்பு இல்லை, மகா மகா தப்பு. அதுக்கு வந்து பிரதமர் உறுதுணையா அவர் எக்ஸ்ட்ரா போடுறது அதை விட பெரிய தப்பு. நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன ஜாதி என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவரு என்ன ஜாதின்னு யாருக்கு தெரியும்? அதனால கணக்கெடுத்தா தான் என்ன ஜாதி யாரு என்னன்னு தெரியும்.
ஜாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் இந்தியாவில் எத்தனை பேர் இருக்கிறான், வறுமை கோட்டு கீழே எத்தனை பேர் இருக்கிறான், மேலே எத்தனை பேர்னு கேட்குறான். அது இல்லாமல் ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் இந்த மாதிரி சட்டசபையில் போய் கேட்க முடியும், பாராளுமன்றத்தில் போய் கேட்க முடியும். அவரையே நீங்கள் வந்து என்ன ஜாதின்னு குறுக்கிட்டு கேட்டிங்கன்னா இந்த நாடு எங்கே போகுதுன்னு தெரியல.
நாடாளுமன்றத்தில் ஜாதி ஜாதியை பற்றி ராகுல் காந்தி கேட்கும்போது, ஜாதி வாரி கணக்குகளை கேட்கும்பொழுது, அது எதிர்கட்சி தலைவர், அதாவது ஆளுங்கட்சி தலைவராக இருக்கிறவர் வந்து அவர் என்ன ஜாதினே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறது முதல் தப்பு. அவர் என்ன ஜாதின்றது தெரியாதுன்றது மு வன்கொடுமை சட்டத்தில் இது எடுக்கப்படுகிறது. அதனால் வந்து அந்த ஜாதியை பற்றிலாம் வந்து நாடாளுமன்றத்தில் பேசவே கூடாது.
ராகுல் காந்தியை பார்த்து பாஜக எம்பி வந்து எந்த ஜாதினே தெரியாத நீ ஜாதி வாரி கணக்கெடுத்துன்றத ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையை பேசியிருக்கிறாரு. இது கண்டிக்கத்தக்கது. அதாவது இன்றைக்கி வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றது அவங்கவுங்க கேட்குற உரிமை. அதுக்கு ஆக்கப்பூர்வமான பதில் சொல்லணுமோக்கோசம் இவர் வந்து அப்படி அவர் கொச்சைப்படுத்துகிற விதமாக சொல்கிறது வந்து ஏற்றுக்கூடிய முடியல. யாருமே மக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த கருத்தை அவர் வாபஸ் வாங்கணும்.
நாடாளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேட்குறாரு, அதுக்கு பொறுப்பான பதில் அவர் சொல்லியிருக்கணும். பொறுப்பான பதில் சொல்லாததுனால இது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன மாதிரி உள்ளவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் ஒரு சாமியார், இந்தியா வம்சாவழியில் வந்த ஒரு துறவி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.